தாய் தமிழால் பாடும் குயில் கூட்டங்களுக்கு எளியவனின் அன்பு வணக்கம். யார் இந்த கவிஞன்? கலைகள் கற்றவனா, கவிதை வித்தகனா, மொழியில் சிறந்தவனா, அவ்வழியில் பிறந்தவனா, அவைகள் ஆர்ப்பரிக்கும் அறிவில்தான் மிகுந்தவனா, நொடியில் கவி வடிக்கும் திறமை உடையவனா, அடிப்படை கற்றறிந்த முனைவர் படையிவனா? எப்படி சொல்லுவேன் இவனும் கவிஞனென்றே, தப்பென ஆகிடாதோ தலைக்கணம் கூடிடாதோ. எப்படி சொல்லிடுவேன் இவனும் கவிஞனென்றே, தப்பென ஆகிடாதோ தலைக்கணம் கூடிடாதோ. தமிழை சுவாசிப்பதால், உயிராய் பூசிப்பதால், நீங்கள் வாசிப்பதால், நேசிப்பதால், நன்றென யோசிப்பதால் எழுதத் துணிந்தேன் இதனை ஏற்பீரோ கவிஞனென்றே இவனை. எழுதத் துணிந்தேன் இதனை ஏற்பீரோ கவிஞனென்றே இவனை. நன்றி, வணக்கம்.